அனைவருக்கும் என் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மனநல ஆலோசகராக கடந்த 10 வருடங்களுக்கு மேல பணியாற்றி வருகிறேன். இதுல முதல்ல பார்த்தீங்கன்னா 7 வருஷமா வந்து இந்த குடிபோதை நிறுவனத்திலையும், அப்புறம் 5 வருடங்களுக்கு மேல ஸ்கூல்ல வந்து கவுன்சிலிங், அப்போ ஸ்டூடெண்ட் கவுன்சிலராக ஒர்க் பண்ணிட்டு வரேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்கிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா குடி போதை பற்றிய விழிப்புணர்வு. இந்த குடி போதை அதுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமுதாயத்துல மக்களுக்கும் சரி மாணவர்களுக்கும் சரி பல விஷயத்துல வந்து பிரச்சனையா இருக்கிறது இந்த குடி போதை தான். இதுல வந்து பார்த்தீங்கன்னா 1952ல தான் அமெரிக்கன் மெடிக்கல் அசோசியேஷன் வந்து இது ஒரு வியாதி அப்படின்றத கொண்டு வந்தாங்க. ஆனா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயத்துல 1990க்கு மேலதான் அந்த ட்ரீட்மெண்ட்டா கொண்டு வந்தாங்க. இந்த வியாதிக்கு ஏன் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு ஒண்ணு தேவைப்படுதுன்னா, இது உடல் ரீதியா, மன ரீதியா, சமூக ரீதியா குடிச்சாங்க அப்படின்னா அவங்கள மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க அனைவருக்குமே இது பாதிப்புக்குள்ளாகிறாங்க. பதட்டம், இந்த மாதிரியான நோய்களுக்கு உள்ளாவாங்க. அதை தவிர பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க சொல்லுவாங்க, மேம் நான் வந்துட்டு டெய்லி குடிக்கல, விட்டு விட்டு தான் குடிக்கிறேன், எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனாதான் குடிக்கிறேன். எப்படி குடிச்சாலுமே அது வந்து அவங்க மூளையில வந்து அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் லெவலை வந்து பாதிப்படைந்து அவங்களுக்குள்ள ஒரு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மாற்றத்தை வந்து கொண்டு வரும். அப்படி பார்த்தீங்கன்னா சிலருக்கு தூக்கத்துல பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து கல்லீரல் பாதிப்பு, கணைய புற்றுநோய், இந்த மாதிரி பலவிதமான மாற்றங்களை கொண்டு வரும். சிலருக்கு வந்து மூளையில வந்து பாதிச்சு பார்த்தீங்கன்னா மனநோய்க்கு உள்ளாயிடுவாங்க. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து யாரோ என்னை ஃபாலோ பண்றாங்க, சந்தேக புத்தி, அதுக்கப்புறமா வந்து மேல வந்து எனக்கு வந்து தற்கொலை எண்ணங்கள், முயற்சி, அந்த மாதிரி வீட்டில் இருக்கவங்களையும் பயத்துக்கு உள்ளாக்குவாங்க. இன்னைக்கு நான் பார்த்ததுலேயே மெயினாக பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள்கிட்டயும் கல்லூரி மாணவர்கள்கிட்டயும் அதிக அளவில் பாதிப்புக்கு உள்ளாகி வர்றது கஞ்சா, அதாவது கேனபிஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இதை எடுத்துக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்குள்ள, அதாவது ஃபேண்டசி வேர்ல்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஒரு கற்பனை உலகத்துல வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சரியா வந்து ஸ்கூல் காலேஜுக்கு வந்து போகாம இருக்கிறது, அதுக்கப்புறமா வீட்டுல இருக்கிறவங்கள வந்து பயமுறுத்துறது, தனக்கு தானா சிரிக்கிறது, இந்த மாதிரியான பாதிப்புக்கு உள்ளாவாங்க. இதுக்கெல்லாம் தான் வந்துட்டு சில பேர் சொல்லுவாங்க, மேம் நான் வந்து குடிக்கல, கஞ்சா அடிக்கல, ஆனா சிகரெட் மட்டும் தான் பிடிக்கிறேன். சிகரெட் பிடிச்சாலுமே அதுவும் வந்து உடல் ரீதியா மன ரீதியா பாதிப்புக்குள்ளாவாங்க. சில பேர் சிகரெட் பிடிச்சி பிடிச்சி பார்த்தீங்கன்னா எனக்கு காலையில பிடிக்கல அப்படின்னா எனக்கு வந்து டென்ஷனா இருக்குது மேம், அதை குடிச்சாதான் வந்து எனக்கு வந்து டென்ஷன் போகுது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான காரணங்களை சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் தான் வந்துட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா பள்ளிகளிலையும் கல்லூரிகளிலையும் மன ரீதியான மனநல ஆலோசகர்களை ஏற்படுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு வராங்க. ஸோ இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடுகளிலையும் சரி, பள்ளி கல்லூரிகளிலையும் சரி, உங்கள் மாணவர்களுக்கு ஏதாவது இதில் வந்து மாற்றங்கள் கொண்டு வந்தால் உடனே ஒரு மனநல ஆலோசகர், மனநல ஆலோசகர்னா சைக்காலஜிஸ்ட், மனநல மருத்துவர்னா சைக்காட்ரிஸ்ட், இவங்க கிட்ட வந்து கவுன்சிலிங் எடுத்து அதுக்குண்டான முயற்சியில் ஈடுபட்டு இந்த சமுதாயத்தையும் மக்களையும் இதுல இருந்து மீட்டு கொண்டு வரணும். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த ஜோசப் சார் அவர்களுக்கும் ராணி மேடத்துக்கும் அண்ட் சம்பத் சார் மற்றும் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.